அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைய தினம் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இந்த நாள் அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய நாள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு மதியம் 1:37 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னாக அஸ்வினி நட்சத்திரமும் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறதுங்க. இன்றைய தினம் மதியம் 1:37 வரை சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் விலகி கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருதுங்க. சரிங்களா? ரைட். நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மதியம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகவும் அலைச்சல் நிறைந்ததாகவும் அமையும். ஆனால் மதியத்துக்கு பிறகு இன்னைக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்ய போறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை, பொருள் வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தணும், எது பண்ணுறதா இருந்தாலும் மதியம் 2 மணிக்கு பிறகுல இருந்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. மதியம் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை அலைச்சல் அலைச்சல் அப்படின்னே கொண்டு போகுமே தவிர சரிவர போய் முடியாது. ஆக மதியத்துக்கு பிறகு செய்கின்ற காரியங்கள் ஓரளவு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தாயார் வழியிலிருந்து சில நல்ல செய்திகளோ அல்லது தாயாரின் அரவணைப்போ கிடைக்கின்ற நல்ல நாள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் வருமான ஓட்டம் சிறக்கக்கூடிய நாள். வெளியூர் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் மிக மிக மேன்மையான நாள். உங்களுடைய வாக்குக்குன்னு ஒரு பலம் கிடைக்கும். அதாவது உங்க பேச்சுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல உங்களுடைய பெருமை அதிகரிக்கக்கூடிய நாள். வேலை செய்கின்ற இடங்கள்ல, உத்தியோகம் பார்க்கிற இடங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு, அதாவது இன்றைய தினமே செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு மேன்மை மிகுந்த நாளாக அமைகிறது. ஒரு நல்ல உயர் பொறுப்புகள், உயர் அந்தஸ்துகள், உயர் கௌரவங்கள் ஒரு சில சமூகத்துல முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இயல்பை விட பிரச்சனைகள் குறைகின்ற, அலைச்சல்கள் குறைகின்ற ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் எல்லாம் கிடைக்கும். இன்றைய தினம் புதிய புதிய அனுபவங்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல நாள். ஆனால் நல்ல அனுபவங்கள், கவலை வேண்டாம். சரிங்களா? அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் மதியம் வரைக்கும் உங்களுக்கு 2 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 1:37 வரை சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. ஸோ முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்யறதா இருந்தால் மதியத்துக்கு பிறகு நீங்கள் செய்யறது மிக மிக நன்மையை தரும். பயணங்கள் ஏதாவது போகிறதா இருந்தாலும் மதியம் வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு காலையில் ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தால் அதை முடிச்சுட்டு மதியத்துக்கு பிறகு பயணங்கள் போகிறது, நபர்களை சந்திக்கிறது, எதுவாக இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிடுங்க. மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். சரிங்களா? அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. முக்கிய விஷயம் எது செய்யறதா இருந்தாலும் ஒரு 12 1 மணிக்குள்ள செஞ்சிடறது நல்லது. ஏன்னா மதியம் 2 மணி வாக்குல இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் 1:30 மணிக்கு பிறகு ஆரம்பிச்சிருதுங்க.
கூடுமானம் வரையிலும் ஏதாவது முக்கியமான விஷயம், ஏதாவது பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னா மதியத்துக்குள்ளே செஞ்சிருக்கும். மதியத்துக்கு பிறகு போய் பார்க்குறீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பேசி முடிக்கிறதுக்கு போவீங்க, அவர் அப்படியா பண்ணிடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு இழுப்பாங்க. எல்லாமே இழுபறியாக போகிற மாதிரி இருக்கும். ஆக முக்கிய விஷயங்களை முன்பகுதியில் முடிச்சிடுறது இன்றைய தினம் மதியத்துக்குள்ள மிக மிக சிறப்பை தரும். மதியத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அதை தள்ளி போட்டுருங்க, 2 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அற்புதமான தினம். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினம் உறவுகளுக்கிடையில இருந்த அந்த கசப்புக்கள் விலகும். வாழ்க்கை துணையுடனான ஒரு நல்ல போக்கு மெயின்டைன் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினம். அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளரின் வரத்து தொழில் செய்கின்ற இடங்கள்ல நல்ல அதிகரித்த வண்ணம் காணப்படும். அதனால் உங்களுடைய தொழில் வெற்றி நடை போடக்கூடிய அமைப்பு உண்டு. அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகிறது. புத்திரபாக்கியம் சார்ந்த நல்ல மேன்மை மிகுந்த நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய தினமாக அமையப்பெறுகின்றது. தகப்பனாரினுடைய பரிபூரணமான சப்போர்ட் உங்களுடைய தொழிலுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாள். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி இதை பண்ணணும் அதை பண்ணணும், உங்க உழைப்பை நம்பாம இன்னைக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை நம்புவீங்க. ஆனால் அது கை கொடுக்குமாங்கிறது இன்றைய நாள் அப்படி ஒன்றும் பெருசாக பாசிபிளாக இல்லை. அதிர்ஷ்டம்ங்கிறது அதிர்ஷ்டத்துக்கு வரும். நீங்கள் உங்கள் வேலையை கவனிக்கிறது மிக மிக நல்லது. தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல மேன்மையான நாளாக அமைகின்றது. தாயாரினுடைய ஆதரவு கிடைக்கும். உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த கசப்புக்கள் விலகக்கூடிய நாள். கம்யூனிகேஷன்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம், அதாவது உங்களுக்கும் பிறருக்குமான கருத்துல இருந்து வந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏதாவது இருந்து வந்த தவறுகள் கூட இன்றைக்கு சரியாயிரும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை தான் நான் தப்பா புரிஞ்சு இவ்வளவு நாள் பேசாம இருந்தேன்னா சாரிப்பா மன்னிச்சிருப்பான்னு கேட்டு உறவுகள் நீடிக்கக்கூடிய அமைப்புகள்ல இன்றைய தினம் உண்டு. பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறக்கக்கூடிய நாளாகவும் வேலை வாய்ப்புகளுக்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. குடும்பத்தில் யாருக்கேனும் சுபகாரியங்கள் சம்பந்தமாக இன்றைக்கு பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது மிக நல்லது. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அற்புதமான தினம். சுபகாரியங்களுக்கான ஆரம்ப விஷயங்கள் அனைத்தும் இன்றைய தினம் பேசப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தோளுக்கு மிஞ்சி அப்பா பிள்ளைக்கு இடையில இருந்த கருத்து வேறுபாடுகள் கூட இன்றைய தினம் விலகும். மனதுக்கு இதமான நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.